அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டத்தில் உப்புப்பள்ளம் கிராமத்தில் இருக்கிறேன். உப்புப்பள்ளம் கிராமத்தில் நம்ம விவசாய நண்பர் வந்து மஞ்சள் போட்டு 2 மாதங்களாக முடிவடைந்தது. இந்த மஞ்சள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோவில் 2 மாதம் காலாவதி ஆகியிருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி இல்லை, க்ரோத் இல்லை. அதனால் வந்து சார் வந்து நம்ம கூப்பிட்டு வந்து என்ன ப்ராப்ளம்ஸ்ன்ட்டு பார்க்குறது கூப்பிட்டுருக்காரு. இந்த காணொலியில் நம்ம விவசாய நண்பர்கள் சார் அனைவருக்கும் வணக்கம் சார். சார் உங்களுடைய முகவரி சொல்லுங்கள் சார். உங்களுடைய முகவரி.
மோகன், மருதம் ஆர்கானிக் ஃபார்மில் இருந்து.
Okay, thank you sir. இங்கே நம்ம மருதம் ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் இந்த தோட்டம் மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய மோகன் சார் அவர் அட்ரஸ் சொல்லிவிட்டார். இப்போது இந்த மஞ்சள் தோட்டத்தில் வந்து மண்ணில் 3 தன்மைகளில் வந்து ரொம்ப குறைவான அளவில் இருக்கிறதுனால வந்து இந்த மஞ்சள் செடி வந்து வளர்ச்சி இல்லாமல் ஒரு குறைந்த அளவில் 2 மாதத்துக்கு வர வேண்டிய வளர்ச்சி இல்லை. மற்றும் இந்த இலையை எல்லா இலையும் பார்க்கும்போது வந்து இப்போ டைமிங்ஸ் வந்து 11:05. ஆனால் இந்த வெயிலே வந்து தாங்காத அளவுக்கு வந்து இந்த செடி இருக்குது. மீன்ஸ் அந்த இலையில் வந்து குளோரோஃபில்ங்கிறது வந்து ரொம்ப வீக்கான கண்டிஷனில் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன என்பதை மண்ணின் மூன்று தன்மைகள் பற்றி பேசும்போது நாங்கள் வந்து கிளாரிட்டி கொடுக்குறேன். இப்போ வந்து மண்ணில் வந்து 3 தன்மைகள் இருக்குது. ஒன்று பௌதிகத்தன்மை. இப்போ பௌதிகத்தன்மை என்றால் என்ன என்பதை நம்ம முத்து சார் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பௌதிகத்தன்மை மட்டும் பேசுங்க சார்.
ஓகே, அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். சார் சொல்லியிருந்த மாதிரி நம்ம மண்ணில் வந்து மூன்று தன்மைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பௌதிகத்தன்மை, ரெண்டாவது உயிரியல் தன்மை, மூன்றாவது ரசாயன தன்மை. இப்போ இந்த பௌதிக தன்மையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயியும் வந்து போடக்கூடிய உரங்களை வந்து சரியாக செடி எடுக்கணும்னா செடிக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ரூட்டு. இப்போ நம்ம இந்த மஞ்சள் காட்டில் வந்து மஞ்சளை பறித்து பார்த்தோம். நம்ம பௌதிக தன்மையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வேர் நிறையா இருக்கணும், ஜல்லி வேர் நிறையா இருக்கணும், ப்ளஸ்ஸு ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கணும். இப்போ இந்த மஞ்சள் நம்ம பிடுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெள்ளை வேருங்கிறதே வளர்ச்சி ஆகலை. 2 மாதம் ஆன பயிர், ஒயிட் ரூட்ஸுமே எதுவுமே இல்லை. இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ரூட்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லோ யூஸ் ஆயிடுச்சு.
காட்டுங்க சார் பிளான்ஸ் இப்படி பாருங்க.
அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே
இது நெக்ஸ்ட் இப்போ வந்து அந்த பௌத்திக தன்மைங்கிறது வந்து அம்மா வேறு ஜெல்லு வேகிறது சஃபிஷியண்ட்டாக இருக்கணும். இங்கே வந்து ஒரு 1% 2% தான் இருக்கிறதுனால வந்து பாருங்கள் செடி இந்த அளவுக்கு இருக்குது. செடி மேல் பகுதியிலே வந்து க்ரோத் இல்லாமல் பச்சையகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த பூமி தாயை உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பௌத்திகத்தன்மை என்றக்கூடிய வேர் எத்தனை பர்சன்ட் இருக்கும் சார்?
ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஒரு 2% சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
இல்லைங்களா? பேஸ்மெண்ட்டே ஷேக் ஆகுது, இது எப்படி நிற்க முடியும் சார்? இல்லைங்களா? கிளாரிட்டி வந்துருச்சுங்களா? அந்த பௌத்திகத்தன்மை என்றக்கூடிய அந்த அம்மா வேறு ஜெல் வேறுங்கிறது வந்து ஃபெயிலூர் கண்டிஷனில் இருக்கிறதுனால வந்து இது வந்து நல்ல வளர்ச்சி வரல. ரெண்டாவது தன்மை வந்து உயிரியல் தன்மை. உயிரியல் தன்மைங்கிறது வந்து நம்ம மண் இடத்தமில்ல சார், ரொம்ப ஹார்டு இருக்குது, ஹார்டாக இருக்குது. மண்புழு இங்கே பார்த்த மண்புழு கூட ஒன்றும் காணலை. ஆனால் அந்த பௌத்திகத்தன்மைங்கிறது வந்து இந்த மண்ணில் இல்லாமல் இருக்கிறதுனால என்ன, காத்தோட்டம் நல்லா கிடைக்கிறது இல்லை, ஏரேஷன் எல்லாம் கிடைக்காம இருக்கும்போது இந்த வேருக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஆக்சிஜன் போகாமல் இருக்கும்போது வேரழுகல் வந்துடும். சரிங்களா?
மூணாவது பாயிண்ட்ஸ் வந்து ரசாயனத்தன்மை அப்படி சொல்கிறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. இங்கே வந்து பிஹெச் காட்டுங்க சார். 4.5 இருக்குது. 4.5. Okay sir. இந்த ரசாயனத்தன்மையில் பொட்டன்சியல் ஆஃப் ஹைட்ரஜன்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து அந்த பேராமீட்டர்ஸை வந்து 1 to 14 வரைக்கும் இருக்குது. 6லிருந்து கீழே வந்துருச்சுன்னா அது அமிலத்தன்மை, அசிடிக் சாயில் அப்படி சொல்கிறோம். 6லேருந்து 7.5 வரைக்கும் நியூட்ரல் சாயில், சமநிலையில் இருக்குதுன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
7.5க்கு மேலே 14 வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா காரத்தன்மை அப்படி சொல்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்ல சார், இந்த மஞ்சள் செடி இருந்தது, இந்த மஞ்சள் செடி வீக்காக இருந்தது. அந்த இடத்துல அந்த பிஹெச் மீட்டர் போட்டு பார்க்கும்போது எவ்வளோ இருக்கும் சார்?
ம். 4.
4.5.
ம்.
4.5. அது வந்து 6 கீழே இருக்கிறதுனால வந்து இது அமிலத்தன்மையில் இருக்குது.
கீழே இருக்கு,
அமிலம் ஆசிட், ஆசிட்டுக்குள்ளே கை போட்டால் என்ன ஆகும்?
சரி. வெந்து தான் போகும்.
வெந்து போயிடும்.
ஆசிட் எடுத்து வாய்க்குள்ளே போட்டால் என்ன ஆகும்?
வெந்து தான் போகும்.
சூப்பர், வெந்து போகுமல்ல.
வெந்து போகும்.
சேம் அதனால்தான் இங்கே இருக்கக்கூடிய அம்மா வேறு ஜெல்லு வேறுங்கிறது வந்து அந்த ஆசிட் சாயில் இருக்கிறதுனால வந்து வெந்து போச்சு இல்லைங்களா?
ம், வெந்து போச்சு. ஆமாம்.
இதுக்கு வந்து அந்த பிஹெச் வந்து நியூட்ரல் பண்ணணுமா, இதுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக உணவு கொடுக்கணுமா
ம்.
நியூட்ரல் தான் பண்ணணும்.
சொல்கிறேன்.
இல்லைங்களா சார்? இப்போ உங்கள் நாக்கு அடிபட்டுருச்சு, ஏதாச்சும் புண்ணாயிருச்சு, நாக்கு சரி பண்ணணுமா, உணவு போட்டுகிட்டே இருக்கணுமா?
ஆமாம். ஒன்றும் போட முடியாது.
போட முடியாது, போட்டாலும் சாப்பிட முடியாது இல்லைங்களா?
சாப்பிட முடியாது.
இந்த செடி வந்து நீங்கள் நல்ல ஃபீடிங் கொடுத்துருக்கீங்க, எடுக்கிறதுக்கு என்ன இல்லைங்க?
சாப்பிட முடியாது. ம்.
ரூட் இல்லை.
ரோட்டில்.
ரூட் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னங்க? பிஹெச் எவ்வளோ இருக்குது?
ம். டீ.
4.5 இருக்குது.
ஆமாம்.
புரிஞ்சதா சார்?
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சார், வேரழுகல் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து கிழங்கழுகல் ஸ்டார்ட் ஆகும். புரிஞ்சதுங்களா? இந்த மாதிரி சரிங்களா?
ம், கொடுத்தீங்கன்னா சரி.
அனைத்து விவசாய நண்பர்களே, இந்த மாதிரி பிரச்சனை வந்து சயின்டிஃபிக்லி அண்ட் அத்தன்டிகேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சு விவசாயம் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் வந்து வெளியே வரல. நம்ம சார் முன்னாடி வந்து இந்த பார்த்தது வந்து 4.5 அசிடிக் சாயில் கண்டிஷனில் இருக்குது. இந்த வந்து குறைபாடு எதுவுமே இல்லை. இங்கே வந்து செடியில் எந்த குறைபாடு இல்லை சார். நுண்ணரசு குறைபாடு இருக்குதா?
ம்.
இல்லை. இங்கே குறைபாடு இருக்கிறது எது?
ஓகே.
பிஹெச் இல்லைங்களா?
பிஹெச்.
இதுக்கு வந்து நாங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ஸோ மேக்ரோ நியூட்ரியன்ஸோ எது கொடுத்தாலும் வந்து எடுக்கிறதுக்கு வந்து செடி ரெடி இல்லை.
ம்.
ம்.
ஏன்னா பேஸ்மெண்ட்டே வீக்கு, ரூட்டுங்கிறத வீக்கு.
ஆமாம். ம்.
முத்து சார் என்ன சொல்ல விரும்புறீங்க இதை பற்றி?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரசாயனத்தன்மைங்கிறது வந்து பிஹெச் செக் பண்ணால் சாயில் வந்து 4.5 இருக்குது, அசிட்டிக் கண்டிஷன் இருக்குது, பச்சையம் வீக் இருக்குங்க சார்.
இங்கே பச்சையகம் வீக் இருக்குமல்ல சார், அதை பற்றி நாலேஜ் கொடுத்துருங்க சார். எந்த அளவுக்கு வந்து இப்போ 11:10 இப்போ எல்லா செடியும் வாடின மாதிரி இருக்குது.
இப்போ
இங்கே ஒளி சேர்க்கை நல்லா நடக்கிறது இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஒளி சேர்க்கை பற்றி கொஞ்சம் பச்சையகம் பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுங்க.
இப்போ வந்துங்க நம்ம செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11:05 ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து வாடின மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ இந்த செடிக்குள்ளே என்ன நடந்துட்டு இருக்குன்னா ஒளிச்சேர்க்கை, அதாவது வந்து தாவரம் செடி வந்து தனக்குத்தானே வந்து உணவு உற்பத்தி வந்து இந்த இலையின் மூலமாக உற்பத்தி பண்ணிக்குது. சூரிய ஒளி, காற்று மற்றும் நீர் இதை பயன்படுத்தி வந்து செடி தனக்குத்தானே வந்து உணவு உற்பத்தி பண்ணி ஆக்சிஜன் நம்மளுக்கு கொடுத்துட்டு அதுக்கு உண்டான உணவை வந்து செடி தனக்குத்தானே வச்சுக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அது என்னத்தை பயன்படுத்துதுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பச்சையம்ங்கிறது இப்போ எல்லா இலையில பார்த்தீங்கன்னா பச்சையம்ங்கிறது வந்து க்ரீனரி வந்து எல்லா இலையிலும் இருக்கும். ஆனால் இந்த இலையில பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரீனரி இல்லை, ஒரு 50% கம்மியாக தான் இருக்குது. அப்போ இந்த 50% கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒளிச்சேர்க்கைங்கிறது வந்து இந்த பச்சையத்தை பயன்படுத்தி நடக்கிறதுனால இந்த பச்சையை எந்த அளவுக்கு செடி வச்சிருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த செடியோட தன்னை உணவு உற்பத்தி வந்து பண்ணிக்கும். அப்போ இந்த செடி வந்து ஒரு 50% வந்து உணவு உற்பத்தி வந்து இதுக்கு பண்ண முடியாமல் இந்த பச்சையம் இல்லாதனால பண்ண முடியல. அப்போ இந்த பச்சையம் வந்து செடிக்கு வேணும் அப்படின்னு சொல்ல இந்த பச்சையம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இந்த போதிகத்தன்மை அப்படிங்கிற ரூட்டு ப்ளஸ் இந்த ரசாயனத்தன்மையில் வந்து பிஹெச், இந்த ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா வேர் மூலியமாக செடி வந்து உணவை எடுத்து இது மேலே வந்து பச்சையத்தை காட்டுது. ப்ளஸ் இந்த ரசாயனத்தன்மை வந்து அசிடிக் கண்டிஷனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து செடிக்கு போகாதனால, அதாவது நம்ம குடிக்கக்கூடிய உரங்கள் செடியின் வேர் பகுதியிலிருந்து இலையோட நுனிப்பகுதி வரைக்கும் வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா 100% வந்து கிரீனரி வரும். அப்போ அந்த 100% கிரீனரி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். ஒளிச்சேர்க்கை நடக்கும்போது 100% உணவு உற்பத்தி வந்து இந்த செடி பண்ணிக்கும். இந்த ரசாயனத்தன்மை மற்றும் இந்த போதிகத்தன்மை இந்த ரெண்டு தன்மை வந்து இந்த செடியில் வந்து ஃபெயிலர் பார்க்குறோம். சரி ரைட், இந்த ரெண்டு தன்மைக்கும் ஃபெயிலர் ஆகிறதுக்கு என்ன அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா உயிரியல் தன்மை. அதாவது வந்து மண்ணில் வந்து பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் வந்து மண்ணில் இருக்கணும். இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிஜனை உள்ளே அனுப்பி கார்பன் டை ஆக்சைடை வெளியே கொண்டு வருது. இந்த ஆக்சிஜன் உள்ளே போகிறதுனால நல்லது செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் வந்து உற்பத்தியாகி வேருக்கு பாதுகாப்பு கொடுத்து நல்ல வேர் வளர்ச்சி வந்து அந்த செடி கொடுக்குது. கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி கெட்டது செய்கிற ஃபங்கஸை வந்து இந்த மண்ணிலிருந்து வெளியே அனுப்புது. அப்போ இந்த உயிரியல் தன்மை இல்லாததுனால இந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பௌதிகத்தன்மை மற்றும் இந்த ரசாயனத்தன்மை இந்த ரெண்டு தன்மை ஃபெயிலியரு. இந்த ரெண்டு தன்மையும் ஃபெயிலியர் ஆனது பற்றி இந்த செடி ஃபெயிலியரு. இந்த செடியை வச்சு விவசாயம் பண்ணுற விவசாயம் ஃபெயிலியர் ஆயிடுவான். அதனால் இந்த ரெண்டு மூன்று தன்மைகளையும் பார்த்து அனைத்து விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணணும்.
Thank you sir. நம்ம முத்து சார் வந்து விவசாயிக்கு தெரிகிற மாதிரி அவருடைய ஸ்டைலில் பேசி நாலேஜ் கொடுத்துட்டார். Thank you sir.
Thank you.
Thank you sir. அனைத்து விவசாய நண்பர்களே, இந்த மாதிரி உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9025104305. Microbi Agritech Tamil Nadu Facebook page மற்றும் microbi அக்ரிடெக் தமிழ் என்கிற யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனல் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இது பண்ணிக்கோங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இந்த மாதிரி சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச விவசாயம் பண்ணும்போது விவசாயத்தை ஜெயிக்கலாம் என்று இந்த வீடியோவில் நாங்கள் வந்து சொல்ல விரும்புகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
வந்துருங்க. போயிட்டு எடுத்துக்கலாமா சார்?